வணக்கம் பாலமுருகன். எஸ்பி வருண்குமார் அவர்கள் இந்த நாம் தமிழர் கோமாளிகளை பத்தி ஒரு வார்த்தை சொன்னது போதும், குய்யோ முய்யோன்னு ஆளாளுக்கு காட்டு கூச்சல் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல சீமான் ஒரு ஆவர்த்தனம் பாடினாரு, பாடிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு எதிர் ஆவர்த்தனம் வந்துக்கிட்டு இந்த இடும்பாவன கார்த்தி பாடிக்கிட்டு இருக்கான். என்ன பாடினாங்கிறத பார்க்கலாம். இந்த நாம் தமிழர் கும்பல்கள் எல்லாருமே இனவாத குழுக்கள். அதாவது ஒட்டு மொத்தமா பார்த்தா இவங்க எல்லாம் சமூக விரோத கும்பல்ங்கிற அளவுக்கு அங்க போய் சொல்லிட்டு வந்ததுல இருந்து இவங்க தாம் தும் தமட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இந்த சீமான்ங்கிற ஒரு ஆளு என்ன பேசியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஆஃப்டர் ஆல் ஐஏஎஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்கா. அப்படி அதே மாதிரி இந்த கூமுட்டை கறிக்கஞ்சி இருக்கான் பாத்தீங்களா, இந்த கறிக்கஞ்சி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டு வச்சிருக்கான். அதுல ஐபிஎஸ் ரிசைன் பண்ணிட்டு என்கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவனுங்கெல்லாம் அமெரிக்கால இருக்கக்கூடிய அதிபரா இருக்காங்க பாருங்க. இருக்கிறதுலே கேடு கட்ட அட்ட பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலருக்கு துப்பு இல்லாத துப்பத்த பசங்க இவனுங்க வந்துகிட்டு போடுறானுங்க. இருக்கிறதுலயே இந்தியாவிலேயே மிகப்பெரிய கவர்மெண்டோடைய எக்ஸாம், இந்தியாவிலேயே ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அதுவும் படித்த இளைஞர்களுக்கு அவர்களுடைய வாழ்நாள் கனவு என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நாம எல்லாருமே படிச்சு ஒரு கவர்மெண்ட் ஆபீசரா மாறணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு தனி மனிதனுடைய கனவு. இங்க தமிழ்நாட்டுல குரூப் ஃபோருடைய போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணினா இங்க இருக்கக்கூடிய ஆஸ்பிரன்ட்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க குரூப் ஃபோர்ல ஒரு வேலை நமக்கு கிடைச்சிட்டா லைஃப் டைம் செட்டில்மெண்ட் நமக்கு கிடைக்கும், இது எல்லாத்தையும் விட நமக்கு மிகப்பெரிய கௌரவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா என்ன சொல்ற படிப்பு படிப்பு படிப்புன்னு சொல்லி படிச்சு தள்ளிக்கிட்டு எப்படி எல்லாம் படிச்சோம்னா எப்படி எல்லாம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணோம்னா அந்த கவர்மெண்ட் ஒர்க்கை நம்ம வாங்கலாம்னு சொல்லி தன்னுடைய வாழ்வையே படிப்புக்கு அர்ப்பணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்களுக்கு முன்னாடி இந்த கேடுகட்ட எச்ச பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா கறிக்கஞ்சி, அவ்வளவு கூலா உன்னுடைய ஐபிஎஸ் போஸ்டிங்க ரிசைன் பண்ணிட்டு வான்னு சொல்றானா, இவன் என்ன மாதிரியான மனநிலையில இவன் பேசுவான்? இவன் அட்ட பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு நாலாம் தர ஒரு பிச்சைக்காரன் கூட இந்த விஷயத்த பேச மாட்டான். அவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தையை போட்டுட்டு I am proud, நான் இதற்கு சொல்றதுக்கு பெருமைப்படுறேன் அப்படின்லாம் சொல்றான்னா இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய ஆட்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு வேலை பார்க்கும் அப்படிங்கிறத முக்கியமான விஷயமா நம்ம இதில் நம்ம பார்க்கணும். ஒரு ஐபிஎஸ்ங்கிறது இந்தியாவிலேயே நடக்கக்கூடிய மிகப்பெரிய எக்ஸாம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த அந்த ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறது நான்கு பிரிவுகள்.
You GS ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு. அதுல இந்த சொசைட்டில இந்தியாவில் நடக்கக்கூடிய மற்றும் இந்தியாவை ஒட்டி நடக்கக்கூடிய அத்தனை விஷயம், இன்னொரு விஷயம் வரலாறு, புவியியல், உலகம் அத்தனையுமே தனித்தனியா பிரிச்சு அவ்வளவு சிலபஸ்ல ஒவ்வொரு பார்ட் ஆஃப் வியூவ்லையும் ஒவ்வொரு தலைப்புகளை கொடுத்து குறைந்தபட்சம் ஒரு ஐஏஎஸ்க்கு ஒரு மனிதன் தயாராகிறான் அப்படின்னு கேட்டா அவன் குறைந்தபட்சம் மூணு வருஷம் நாலு வருஷம் அவன் ப்ராப்பரா டெடிகேஷனா தயாரானா மட்டும்தான் அவன் ப்ரிலிம்ஸ் கிளீன் பண்ண கிளியர் பண்ண முடியும், சிசாட் கிளியர் பண்ண முடியும், இது இல்லாம மெயின்ஸ் கிளியர் பண்ண முடியும். மெயின்ஸுங்கிறது வந்துகிட்டு அவன் டாபிக் வாய்ஸா வாஸ்ட் சிலபஸா இருக்கக்கூடிய சூழல்ல அவன் அந்த விஷயத்தை அந்த யூபிஎஸ்சியோடைய அந்த ஹார்ட் வியூ கண்டுபிடிச்சதுக்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகளுக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸோட அவன் இது பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணினா தான் அதை எழுத முடியும். இதுல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழில்நுட்பமே அந்த ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத எழுத ஒரு ட்ரை பண்ணும் போது அது ஃபெயில் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு தேர்ந்த தொழில்நுட்பத்தோட மிக அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா இந்த ஐஏஎஸ் எக்ஸாம். அந்த ஐஏஎஸ் எக்ஸாம்ல இந்திய அளவுல வந்துகிட்டு தமிழ்நாடு அளவுக்கு ஃபோர்த் கிரேடு வாங்கிக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர் தான் அவரு. அவருடைய காக்கி சட்டையின் மீது இருக்கக்கூடிய காதலின் அடிப்படையில மூன்றாவது கிரேட்ல இருக்கக்கூடிய ஐபிஎஸ் வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. அப்போ உயிரை கொடுத்து ரத்தத்தை கொடுத்து சிந்தி அவர் இரவு பகலா படிச்சிருக்கக்கூடிய படிப்பு படிப்பை எவ்வளவு கேவலமா ஒரு நிமிஷத்துல இவங்க வந்துகிட்டு கொச்சைப்படுத்துறானுங்கன்னா சட்டையை கழட்டிட்டு வானா, இதை சொல்றதுக்கு இவனுங்களுக்கு வெக்கமா இருக்காது. இவனுங்களுக்கு படிப்பு அறிவே அற்ற முண்டங்கள்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு தற்குறி முண்டங்கள் தான். ஏன்னா இவன் தானே ஆர் எஸ் எஸ் உடைய அடியால் அதை வாங்கி குடிக்கக்கூடிய மூத்திர டெஸ்ட்டை வாங்கி குடிக்கக்கூடிய இந்த அடியாள்கள் சொன்ன வார்த்தை தானே ஆடு மாடு மேய்க்கப்போ. வரலாற்றில் அழிக்க முடியாத கேடுகட்ட வார்த்தை அந்த வார்த்தை. அதுதான் பயங்கரமா வைரல் ஆகி இங்க அனைவரையும் படிக்க வைப்போம், அனைவரும் படித்தாக வேண்டும் அப்படிங்கிற மனநிலைக்கு ஒவ்வொருவரையும் கொண்டு வந்து நின்று நிப்பாட்டினதுக்கு, வீரியமாக நிப்பாட்டினதுக்கான வார்த்தை தான் அல்லா பேரும் ஆடு மாடு மேய்க்க போன்னு சொன்ன இந்த வார்த்தை. இந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடிய இந்த காட்டு மிராண்டி கும்பல்களுக்கு தான் கல்வியின் அறிவை பற்றின அடிப்படை அறிவே இல்லாதவன் பேசக்கூடிய இந்த ட்வீட், அந்த பதிவு தான் இந்த சட்டையை கழட்டிட்டு வானா. இதை யாராவது சொல்லுவாங்களா? முதல்ல இந்த இடும்பா வீட்டுல இருக்கக்கூடிய அவங்க அம்மா சொல்லுவாங்களா? செருப்பை கழட்டி அவன் கன்னத்துல அடிச்சு அவன் படிச்சு மிக இந்தியாவுல உயரிய இடத்துக்கு படிச்சு பாஸ் ஆகி போனவன்ட்ட நீ தெரு பொறுக்கி மாதிரி நான் என்ன சொல்ற கண்ணா ஆபரேஷனுக்கு வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன் போட்டு திருட்டு பய திருட்டு கும்பல்ல நீ காசை திருடி தின்னு இருக்கக்கூடிய நீ எல்லாம் பேசலாமான்னு கேட்க மாட்டாங்களா?
எவ்வளவு எச்சத்தனம், எவ்வளவு கேவலமான அணுகுமுறை. ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் முதல்ல உங்களுடைய பேச்சை வந்து பேசுறதே கேவலமானது அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அதை விட்டு வெளியவே போயிருக்காரு. ஆனாலும் இந்த சமூகத்துல ஒரு அரசியல் கட்சி பேரை வச்சுக்கிட்டு என்ன மாதிரியான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அசைன்மெண்ட்டை அவங்களுடைய இளம் ஐஏஎஸ் ஆபீசருடைய அசை ஒரு கான்ஃபரன்ஸ்ல பேசியிருக்கிறது எவ்வளவு பெரிய அவமானம். அது தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவமானமா தான் பார்க்கணும். ஏன்னா இவனுக்கு தானே தெருவுல வந்து நின்றுக்கிட்டு தமிழ் எங்கள் மூச்சு, எங்கள் பேச்சு, எங்கள் இது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அதோடைய கேவலமான விளைவு தான் இவனை கொண்டுட்டு போய் அவர் அங்க பேசி ஒட்டுமொத்த தமிழ் சும சமூகத்துக்குமான கேவலமா நார்த் இந்தியன்ஸ் புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுமா உருவாகாதா? எங்கிட்டு திரும்பினாலும் இங்கே வாழக்கூடிய தமிழ் குடியை கெடுத்துதான் சாவேன் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அலையக்கூடிய இந்த நாம் தமிழர் கும்பல்னால இன்னும் நமக்கு என்னென்னலாம் அவமானங்கள் வந்து சேரப்போகுதோ அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியல.
ஆரம்பிக்கலாங்களா?